எருதுகட்டு மாடு, ரேஸ் மாடு வந்து பொய்கை சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ
கேவிக்குப்பம் பக்கத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர், எந்த ஊருங்க?
மேல்காவனூர்.
மேல்காவனூர்.
நூறு
ஐயா இந்த மாடு எடுத்து வந்துருக்கீங்க, ரேஸ் மாடு, அது ரன்னிங் மாடா?
பிரைஸ் மாடு.
ப்ரைஸ் மாடு, ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு.
ஓகே, இப்போ விற்பனை செய்ய போகிறீங்க, சேல்ஸ்க்கு வந்திருக்கு.
ஆமாம்.
பல்லுங்க ஐயா?
ஆறு.
ஆறு பல்லு.
ஆ
ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்குது. ஆறு பல்லு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
எழுபத்தஞ்சாயிரம்.
எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
ஐம்பதாயிரம்.
இங்கே ஐம்பது கேட்குறாங்க.
ஆ ஆமாம்.
இன்னும் எழுபத்தஞ்சில் நிற்கிறீங்க. ஓகே, எருதுகட்டு இப்போ தான் ஆரம்பிக்க போகுது.
ஆ
ஸோ அதனால் வந்து நிறைய நண்பர்கள் வந்து ரேஸ் மாடில் வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால் வாங்குறதுக்கு வந்து விலை பேசிட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோ கையை தருவீங்க ஃபைனலாக?
எழுபதாயிரம்.
எழுபது வந்தால் பண்ணலாம்.
ஆமாம்.
எழுபதாயிரம் சொல்கிறார் ஃபைனல் ரேட்டு. எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க இந்த மாடு நீங்கள்?
ஆயிடுச்சு, ஒரு கனிவீட்டிலேருந்தே வச்சுன்னு இருக்கிறோம். ஆ, வச்சுன்னு.
கண்ணுக்குட்டிலேருந்தே வச்சுன்னு இருக்கிறீங்க. ஸோ எங்கெல்லாம் ப்ரைஸ் அடிச்சிருக்குது?
ப்ரைஸு எல்லா தெரு கனிவீட்டிலேருந்தும் வாங்கிட்டு இருக்கு.
ஆ
செதுவாலை கரசமாவில் வாங்கியிருக்கு.
அப்படியா?
ம்
செதுவாலை, கரசமாங்கலம். கரசமாங்கலம் பெரிய தெருவு தான், அங்கேயே ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்குது.
ம்
ஸோ ஆறு பல்லு. இப்போ ஏன் சேல் பண்ணுறீங்க இப்போ?
வீட்டில் சரியாக ஆள் இல்லை பார்த்துக்கிறதுக்கு, அதனால தான் பராமரிப்பு இல்லாமல்.
பராமரிப்பு. ஓ, வீட்டில் பராமரிப்புக்கு ஆள் இல்லைன்றதுனால இப்போ வந்து சேலுக்கு வந்துருக்குது.
ம்
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
Phone number nine seven eight seven four one two zero two seven.
Nine seven eight seven four one two zero two seven. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட டீட்டெயிலாக பேசிக்கலாம். பழைய வீடியோஸ் எல்லாம் கூட அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. சும்மா வியாபாரம் பண்ணுறது ரொம்ப பேச்சு வளர்க்க வேணாம். ஸோ அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி கலந்து பேசி கூட வாங்கிக்குங்க. ப்ரைஸ் மாடு தான். இப்போ நிறைய ப்ரைஸில் கலக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து நிறைய மாடு வந்துடுச்சு. இப்போ தெருவில் போய் ஒரு மாடு ப்ரைஸ் அடிக்குதுன்னா அது ரொம்ப பெரிய விஷயந்தான் இப்போது. நன்றி நன்றி. என்ன பேர் சொல்லி விடுவீங்க இப்போ மாடு?
Jhansi Rani, Melkavanur.
Jhansi Rani. என்ன ஊர்? Melkavanur Jhansi Rani.
இது எதுக்கு? இது மாதிரி காரத்துக்கு இருந்தால் வாங்கலாம். நீரில் கம்மியாக இருந்தால் கூட ப பிடிச்சின்னு பார்த்துட்டு ஓட்டணும்.
தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
ஏய் உங்கள் பேருமா, எந்த ஊருங்க?
காட்பாடி வந்துட்டேண்ணா நாங்கள்.
காட்பாடி வந்திருந்தாங்க.
ஆ ஆ வ ரேஸுக்காகண்ணா.
ஓ, ஒரு கண்ணு எடுத்துருக்கீங்க, எதுக்காக எடுத்தீங்க? ரேஸுக்கு தான்.
ஆ
ஓ சூப்பராக இருக்கே. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
ஒம்பதாயிரண்ணா.
ஆ, ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரம். ஆ
ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்க பாருங்க. இன்னும் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்களா? இன்னும் இல்லை, இதுக்கப்புறம் தான் கொடுக்க போகிறீங்களா?
இல்லைண்ணா, இதுமாரி.
ஓகே. ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆண்ணா,
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா. ஏதுடா உனக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா?
எங்கள் வீட்டில் கொடுத்தாங்கண்ணா.
ஆ, வீட்டில் கொடுத்தாங்களா?
எங்கள் வீட்டில்.
ஆ ஆ எங்கே ப்ராக்டிஸ் கொடுப்ப மாட்டுக்கு? இது கண்ணுக்கு வீட்டிலே ப்ராக்டிஸ் கொடுப்ப?
வீட்லேயே வீட்டாண்ட வீட்டாண்ட கொல்லையில் இருக்குது நம்மளுது.
ஆ, ஓகே ஓகே ஓகேம்மா, பை. நம்ம காசிம் பாய், விருதுமட்டு பல்சர் ராணி ஒரு உரிமையாளர். நிறைய எருதுகட்டு மாடு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ரேஸ் மாடு, பாய்ச்சல் மாடு எல்லாமே. இந்த பொங்கல் சீசன்னால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இந்த பாய்ச்சல் மாடு, எருதுகட்டு மாடெல்லாம் வரவு அதிகமாக தான் இருக்கும். இங்கே ஒரு பாய்ச்சல் மாடா இங்கே என்னப்பா? வணக்கம்.
தலை கொஞ்சம் தள்ளியே நில்லு தலை, வழுகுது மாடு. அவ்வளோதான். அது கம்மியாக காங்கை மாட்டு.
காங்கேயமா? ஆமாம்.
ஏய், கால்கள் ஜார போதுப்பா. ஒன்றும் கெட்டியான கயிறு அதெல்லாம்.
இந்த இடத்துல காட்டுல இருந்து இதுக்கு ஆகும், மந்திக்கு ஆகும்.
ஸோ வட மாவட்டம் எருதுகட்டு, அதாவது இப்போ பொய்கை சந்தைக்கு வந்து நிறைய எருதுகட்டு மாடு, அப்புறம் இந்த பாய்ச்சல் காளைகள்லாம் கொண்டு வருவாங்க. இந்த பொங்கல் சீசனுக்கு தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ச்சல் மாடு சூப்பராக இருக்குது. காங்கேயம் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். காங்கேயம் கூட கூட இருக்கலாம். பட் நல்லா இருக்குது, அமைப்பு சூப்பராக சுறுசுறுப்பாக இருக்குது.
மந்த மாடு.
மந்த மாடுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வட மஞ்சு விரட்டுக்கெல்லாம் கூட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எவ்வளோ விலை மதிப்பு சொல்கிறாங்க? எவ்வளோம்மா சொல்கிறீங்க தம்பி இது? என்ன இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்க. இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. பயங்கர காரமாக இருக்குது. எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க தெரிஞ்சுக்கலாமா? ஆ.
எங்க லீவா? ஏதோ பண்ணமே.